ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், மூணு பிரைம் டைம் சீரியல்ஸ் இணையும் மகா சங்கமம். அதை மகா சங்கமம்னு சொல்ல முடியாது, ட்ரைவேணி சங்கமம், திரிவேணி சங்கமம்னு கூட சொல்லலாம். Because இதுக்கு முன்னாடி ஜீ தமிழ்ல மூணு சீரியல்ஸ் உடைய சங்கமம் நடந்திருக்கு. ஈவன் சன்ல வந்து மகா சங்கமம் மாதிரி இல்லைனாலும் கண்ணான கண்ணே, அன்பேவா, ரோஜா எல்லாருமே இல்லைனாலும் ஒன்லி ஹீரோ ஹீரோயின்ஸ் உடைய பிரசன்ஸ் இருந்துச்சு. இப்போ மகா சங்கமமே வர இருக்கு மூணு சீரியலுக்கும். என்னென்ன சீரியல்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரைம் டைம்ல செவன்ல இருந்து எயிட் போயிட்டு இருக்கு, செவன் ஓ கிளாக் போயிட்டு இருக்க அன்னம், செவன் தேர்ட்டிக்கு போயிட்டு இருக்க கயல் அண்ட் எயிட் ஓ கிளாக் போயிட்டு இருக்க மருமகள். இந்த மூணு சீரியலும் இணைய போறாங்க மகா சங்கமம் மூலமா. அண்ட் இந்த விஷயம் நிஜமாவே எனக்கு தெரியாது. ஒரு ஃபாலோவர் கேட்டிருந்தீங்க, இதை வந்து கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணுங்கன்னு சொல்லி. ஸோ அதுக்கப்புறம் தான் நான் போயிட்டு கன்ஃபார்ம் பண்ணும்போது ஆமா மகா சங்கமம் கன்ஃபார்மா இருக்கு அப்படின்னாங்க. எனக்கே ஷாக்கு, எப்படியா எங்களுக்கே இந்த அப்டேட்லாம் கிடைக்கல, உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி. எப்போல இருந்து இந்த மகா சங்கமம் அப்படின்னு கேட்கும்போது இதுக்குள்ள கிடையாதாம், செப்டம்பர் ஃபோர்டீன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்ட் ஆகிறது மகா சங்கமமே பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஃபிஃப்டீன் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஒருவேளை அது முடிகிற டேட்டா இல்லை அதுதான் ஸ்டார்ட் ஆகிற டேட்டான்னு எனக்கு தெரியல. But as per trusted sources September mid வீக்ல இந்த மகா சங்கமம் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த மகா சங்கமம் வந்து டூ வீக்ஸுக்கு வந்து போக போகுதான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் மருமகள் அண்ட் மூன்று முடிச்சு மகா சங்கமம் செம்மையா ஒர்க் அவுட் ஆச்சு. டிஆர்பி வைஸ் செம்ம பிளாக் பஸ்டர் டிஆர்பி கொடுத்திருந்தாங்க. அதை தொடர்ந்து மூன்று சங்க சீரியல்கள் இணையும் சங்கமம் அப்படின்னு சொல்லும் போது கண்டிப்பா எல்லா சீரியலோடைய ஃபேன்ஸும் பார்க்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது ஒரு டிஆர்பி பூஸ்டரா இருக்கும். அதுமாதிரி பர்டிகுலராக செவன் ஓ கிளாக் அன்னம் சீரியலுக்கு டிஆர்பி பூஸ்டர் தேவைப்படுது. ஏன்னா டிஆர்பி வைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்காங்க. அந்த ஸ்லாட்க்கு இன்னுமே வந்து அதிகமாக எடுத்தாகணும். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு மகா சங்கமம் அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சூன் அன்னம், கயல் அண்ட் மருமகளுடைய மகா சங்கமம் வர இருக்கு. யாரெல்லாம் மிகரா வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.